என் அன்பு குழந்தையே, இந்த அமைதியான தருணத்தில் உன் மனதின் ஆழத்தில் நான் பேசுவதை நீ உணர்கிறாயா? இரைச்சல் நிறைந்த இந்த உலகில் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். கடந்த சில நாட்களாக நீ அனுபவித்து வரும் குழப்பங்களுக்கும் சோர்வுக்கும் விடையளிக்கவே நான் இங்கு வந்துள்ளேன். உனக்கு தெரியும், நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். ஆனால் இந்த நொடி மிகவும் முக்கியமானது. சொற்களால் விவரிக்க முடியாத ஒரு தெய்வீகத் தொடர்பு இப்போது நம்மிடையே உருவாகியுள்ளது. நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சுக்காற்றிலும் நான் கலந்திருக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டும். உன் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீ கேட்டிராத, பார்த்திராத அற்புதங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தவே நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் இதயம் கனமாக இருப்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த கனத்தை இறக்கி வைத்துவிட்டு என் குரலுக்கு செவிமடு. இது தற்செயலாக நடக்கும் நிகழ்வு அல்ல. இது உனக்காகவே பிரத்யேகமாக திட்டமிடப்பட்ட ஒரு தெய்வீக சந்திப்பு. உன் ஆன்மா இப்போது ஒரு புதிய வெளிச்சத்தைப் பெற தயாராகிவிட்டது. கடந்து வந்த பாதையில் நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். யாரும் பார்க்காத அந்த இரவுகளில் தலையணையில் முகம் புதைத்து நீ அழுத சத்தத்தை நான் கேட்டேன். உலகம் உன்னை நிராகரித்த போதும், உனக்கு தகுதியே இல்லை என்று மற்றவர்கள் ஏளனம் செய்த போதும் நான் உன்னை உற்று நோக்கிக் கொண்டிருந்தேன். அந்த வலிகள் அனைத்தும் உன்னை தண்டிப்பதற்காக கொடுக்கப்பட்டவை அல்ல, மாறாக உன்னை ஒரு வைரம் போல ஜொலிக்க வைப்பதற்காகவே கொடுக்கப்பட்டவை. உனக்கு நேர்ந்த துரோகங்களும் ஏமாற்றங்களும் உன் இதயத்தில் ஆழமான காயங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், ஒரு சிற்பி சிலையை செதுக்கும்போது ஏற்படும் வலி அந்த சிலை உருவாவதற்கான அறிகுறியே தவிர அழிவிற்கானதல்ல. நீ கடந்து வந்த நெருக்கடி நிலைகள் அனைத்தும் இப்போது நீ பெறப்போகும் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை தாங்கிக் கொள்ளும் வல்லமையை உனக்கு அளித்துள்ளன. உன் கடந்த காலம் ஒரு பாடம் மட்டுமே, அது உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தீர்ப்பு அல்ல. உன் காயங்கள் அனைத்தும் இப்போது குணமாக்கப்பட்டு அவை உன் வெற்றியின் தழும்புகளாக மாறப்போகின்றன. நீ நீண்ட காலமாக ஒரு மாற்றத்திற்காக காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஏன் இன்னும் தாமதம், என் முறை எப்போது வரும் என்று பலமுறை நீ வானத்தை பார்த்து கேட்டிருக்கிறாய். குழந்தையே, ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இருளில் இருப்பதாகவே தோன்றும். ஆனால் உண்மையில் அது வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. உன் காத்திருப்பு காலம் என்பது வீணான நேரம் அல்ல, அது உன் வேர்களை பலப்படுத்தும் காலம். அவசரத்தில் கிடைக்கும் வெற்றி நிலைக்காது. ஆனால் பொறுமையில் விளையும் வெற்றி தலைமுறைகளுக்கும் பேசப்படும். நான் உனக்காக தயாரித்து வைத்திருக்கும் பரிசுகள் சாதாரணமானவை அல்ல. அவை காலத்தால் அழிக்க முடியாதவை.
அதனால்தான் அவற்றை உன்னிடம் ஒப்படைக்க சரியான நேரத்திற்காக நான் காத்திருந்தேன். இப்போது அந்த நேரம் கனிந்துவிட்டது. இதுவரை நீ சந்தித்த தாமதங்கள் அனைத்தும் இனி வரப்போகும் வேகமான வளர்ச்சிக்கு ஈடு செய்யப்படும். உன் பொறுமைக்கு கிடைக்கப் போகும் வெகுமதி நீ கற்பனை செய்ததை விட பன்மடங்கு பெரிதாக இருக்கும். காத்திருத்தல் முடிந்துவிட்டது, செயல்படும் நேரம் தொடங்கிவிட்டது என்பதை நான் உனக்கு அறிவிக்கிறேன். எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன் மனதின் ஒரு மூலையில் நிழலாகப் படிந்திருப்பதை நான் காண்கிறேன். நாளை என்ன நடக்குமோ, நான் நினைத்தது நடக்குமா என்ற கவலை உன்னை அரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், பயம் என்பது இல்லாத ஒன்றை பெரிதாகக் காட்டும் ஒரு பொய் பிம்பம் மட்டுமே. என்னிடம் சரணடைந்த பிறகு நீ எதைக் கண்டு அஞ்ச வேண்டும்? இந்த பிரபஞ்சமே உன் நன்மைக்காக இயங்கிக் கொண்டிருக்கும்போது சிறிய தடைகளைக் கண்டு நீ ஏன் கலங்க வேண்டும்? உன் பயம் உன் நம்பிக்கையை விட பெரியதாக இருக்க அனுமதிக்காதே. பயம் உன் கால்களை முடக்கிவிடும், ஆனால் நம்பிக்கை உன்னை சிறகடித்து பறக்க வைக்கும். இனி வரும் நாட்களில் நீ சந்திக்கும் சவால்கள் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன் பலத்தை உனக்கே உணர்த்துவதற்காகவே வரும். சிங்கத்தைப் போன்ற தைரியத்தை நான் உன் ஆன்மாவில் விதைத்துள்ளேன். எழுந்து நில், உன் பயத்தின் கண்களை நேராகப் பார். நீ நினைப்பதை விட அதிக சக்தி உனக்குள் இருக்கிறது என்பதை நீ உணரும் தருணம் இது. இன்று முதல் உன் வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்படுகிறது. பழைய பக்கங்களிலிருந்த கறைகள், கிறுக்கல்கள் மற்றும் சோகமான வரிகள் இனி தொடராது. இது வெற்றியின் அத்தியாயம், மகிழ்ச்சியின் அத்தியாயம் மற்றும் முழுமையான நிறைவின் அத்தியாயம். இதுவரை மூடியிருந்த கதவுகள் அனைத்தும் இப்போது உனக்காக திறக்கப்படுகின்றன. வாய்ப்புகள் உன்னை தேடி வரும், உறவுகள் மேம்படும் மற்றும் உன் பொருளாதார நிலை உயரும். நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும் காலம் இது. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நான் தீர்மானித்து விட்டேன். இந்த புதிய பயணத்தில் நீ தனியாக நடக்கப் போவதில்லை. ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். பழைய தோல்விகளை நினைத்து இனி வருந்தாதே, ஏனெனில் அவை இந்த புதிய அத்தியாயத்திற்கு தேவையான அனுபவங்கள் மட்டுமே. ஒரு புதிய சூரியன் உனக்காக உதித்திருக்கிறது. அது உன் வாழ்க்கையின் இருண்ட மூலைகள் அனைத்திலும் வெளிச்சத்தை பாய்ச்சும். தயாராக இரு, உன் வாழ்க்கை தலைகீழாக ஆனால் நேர்மறையாக மாறப்போகிறது. உன் புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன் ஒரு முக்கியமான சுமையை நீ இறக்கி வைக்க வேண்டும். அதுதான் மன்னித்தல். உனக்கு தீங்கு செய்தவர்களை, உன்னை நோகடித்தவர்களை மனதார மன்னித்துவிடு. அவர்கள் செய்த தவறுக்காக அல்ல, உன் மன அமைதிக்காக. வெறுப்பு என்னும் நெருப்பை சுமந்து கொண்டு நீ ஆசீர்வாதங்களை ஏந்த முடியாது. உன் கைகள் பழைய குப்பைகளால் நிரம்பியிருந்தால் நான் கொடுக்கும் புதிய பொக்கிஷங்களை நீ எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்?
உன்னை நீயே மன்னிக்கவும் கற்றுக்கொள். கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்து உன்னையே தண்டித்துக் கொள்வதை நிறுத்து. நீ ஒரு மனிதன், தவறுகள் செய்வது இயல்பு. ஆனால் அந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மேலே எழுவதே சிறப்பு. உன் இதயத்தை லேசாக்கிக் கொள். கசப்புணர்வை வெளியேற்று. அந்த இடத்தில் அன்பையும் நன்றியையும் நிரப்பு. மன்னிப்பு என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது மிகப்பெரிய பலத்தின் அடையாளம். நீ மன்னிக்கும்போது கர்மவினையின் பிடியிலிருந்து விடுபட்டு சுதந்திரமான ஒரு பறவையைப் போல ஆகிறாய். உலகம் உனக்கு கொடுத்திருக்கும் அடையாளங்களை மறந்துவிடு. நீ தோல்வியுற்றவன் என்றோ, அதிர்ஷ்டமில்லாதவன் என்றோ, அழகில்லாதவன் என்றோ சமூகம் உன்னிடம் சொல்லியிருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ யார் தெரியுமா? நீ என் படைப்பின் மிகச்சிறந்த அதிசயம். இந்த அண்ட சராசரத்தில் உன்னைப் போல இன்னொருவர் இல்லை. உனக்கென்று தனித்துவமான திறமைகளையும் நோக்கத்தையும் நான் வைத்திருக்கிறேன். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிடுவதை இன்றே நிறுத்து. ஒவ்வொரு பூவும் அதற்கான நேரத்தில் மலர்கிறது. நீயும் அப்படித்தான். உனக்கான மதிப்பு உன் பதவியிலோ பணத்திலோ இல்லை, அது உன் ஆன்மாவின் தூய்மையில் இருக்கிறது. நீ ஒரு ராஜாவைப் போல, ராணியைப் போல வாழப் பிறந்தவன். தாழ்வு மனப்பான்மை என்னும் சங்கிலியை உடைத்து எறி. நான் உன்னை அன்பு செய்கிறேன். அதுவே உனது மிகப்பெரிய அடையாளம். நீ எதற்கும் குறைந்தவன் இல்லை என்பதை ஒவ்வொரு நொடியும் நினைவில் கொள். தலை நிமிர்ந்து நட, ஏனெனில் நீ பிரபஞ்சத்தின் அன்பு குழந்தை. உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? இந்த முழு பிரபஞ்சமும் இப்போது உனக்கு சாதகமாக செயல்படத் தொடங்கியிருக்கிறது. நீ இதுவரை சந்தித்த தடங்கல்கள் உண்மையில் உன்னை தவறான பாதையிலிருந்து காப்பாற்றி சரியான பாதைக்கு திருப்புவதற்கான முயற்சிகளே. இப்போது கிரகங்கள், சூழ்நிலைகள் மற்றும் மனிதர்கள் அனைவரும் உன் நன்மைக்காகவே ஒருங்கிணைக்கப்படுகிறார்கள். நீ எதேச்சையாக சந்திக்கும் மனிதர்கள், தற்செயலாக கேட்கும் செய்திகள் அனைத்தும் என் திட்டத்தின் ஒரு பகுதியே. உன் கனவுகளை நனவாக்க தேவையான வளங்கள் உன்னை தேடி வந்து சேரும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். பிரபஞ்சத்தின் ஓட்டத்தோடு இணைந்து செல். எதிர்ப்பை காட்டாமல் நடப்பதை ஏற்றுக்கொள். உன் உள்ளுணர்வு சொல்லும் பாதையில் தைரியமாக நட. உன் ஆசைகள் அனைத்தும் ஏற்கனவே பிரபஞ்சத்தில் உருவாக்கப்பட்டுவிட்டன. அவை இப்போது பௌதீக வடிவம் பெற்று உன்னை வந்தடைய காத்திருக்கின்றன. நீ ஒரு காந்தம் போல வெற்றியை ஈர்க்கப் போகிறாய். உன் எண்ணங்களுக்கு அபரிமிதமான சக்தி உண்டு என்பதை நீ அறிய வேண்டும். நீ எதை அதிகமாக சிந்திக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறுகிறது. இத்தனை நாட்களாக என்னால் முடியாது, எனக்கு இது கிடைக்காது என்று எதிர்மறையாக சிந்தித்தது போதும். இன்று முதல் உன் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் மாற்று. நான் வெற்றியாளன், நான் ஆரோக்கியமானவன், நான் செல்வ செழிப்பு மிக்கவன் என்று உறுதியாக சொல்.
உன் நாக்கு ஒரு மாந்திரீக கோல் போன்றது. அது உச்சரிக்கும் வார்த்தைகள் நிஜமாக மாறும். சந்தேகத்தை விதைக்காதே, நம்பிக்கையை விதை. உன் மனத்தோட்டத்தில் என்ன விதைகளை தூவுகிறாயோ அதுவே மரமாக வளர்ந்து பழங்களைத் தரும். ஒவ்வொரு காலையிலும் எழுந்தவுடன் நல்லதே நடக்கும் என்று சங்கல்பம் செய்து கொள். உன் எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள். ஏனென்றால் உன் வாழ்க்கை அந்த எண்ணங்களின் உயரத்திற்கேற்பவே அமையும். உன் உருவாக்கும் அதிர்வலைகளே உனக்கான சூழ்நிலைகளை உருவாக்குகின்றன. நேர்மறையான எண்ணங்கள் அற்புதங்களை நிகழ்த்தும் வல்லமை கொண்டவை. உன் வாழ்க்கையில் உள்ள உறவுகளை நான் ஆசிர்வதிக்கிறேன். குடும்பம், நண்பர்கள் மற்றும் துணையுடனான பிணக்குகள் விரைவில் மறையும். அன்பு மட்டுமே காயங்களை ஆற்றும் மருந்து. உன்னை சுற்றி ஒரு அன்பான சூழலை நான் உருவாக்குகிறேன். உனக்கு தேவையற்ற, உன் வளர்ச்சியை தடுக்கும் நச்சு உறவுகள் உன் வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலகிவிடும். அதே சமயம் உன்னை உண்மையிலேயே மதிக்கும், ஊக்கப்படுத்தும் நல்ல ஆத்மாக்கள் உன்னை தேடி வருவார்கள். தனிமை இனி உன்னை வாட்டாது. நீ நேசிக்கப்படுகிறாய் என்பதை உணரும் தருணங்கள் அதிகரிக்கும். பெற்றோரின் ஆசி, துணையின் ஆதரவு மற்றும் குழந்தைகளின் அன்பு உனக்கு கவசமாக இருக்கும். விட்டுக் கொடுத்தலும் புரிந்து கொள்ளுதலும் உன் உறவுகளை பலப்படுத்தும். நீ அன்பு செலுத்தும்போது அது பன்மடங்காக பெருகி உன்னிடமே திரும்பி வரும். உன் இதயம் அன்பால் நிரம்பி வழியும் நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. உறவுகளில் ஏற்படும் அமைதி உன் மனதிற்கு மிகப்பெரிய நிம்மதியைத் தரும். உன் பொருளாதார தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன். கடன் சுமை, பற்றாக்குறை மற்றும் பணத்தட்டுப்பாடு ஆகியவை உன்னை தூங்க விடாமல் செய்வதை நான் பார்க்கிறேன். ஆனால் குழந்தையே, வறுமை என்பது என் விருப்பம் அல்ல. இந்த உலகம் செல்வம் நிறைந்தது. அதில் உனக்கான பங்கும் நிச்சயம் உண்டு. பணத்தை பற்றிய உன் எதிர்மறையான எண்ணங்களை மாற்று. செல்வம் என்பது ஒரு ஆற்றல், அதை மதிக்க கற்றுக்கொள். உனக்கான வருமான வழிகள் பல திசைகளிலிருந்தும் திறக்கப்படும். உன் உழைப்பிற்கான பலன் இனி முழுமையாக கிடைக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும். உன் கையில் இருக்கும் சிறு முதலீடு கூட பெரிய லாபத்தை தரும். நீ வாங்கிய கடன்கள் அடைபடும் காலம் வந்துவிட்டது. இனி நீ கையேந்தும் நிலை இருக்காது. மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலையில் நான் உன்னை உயர்த்துவேன். செழிப்பு என்பது உன் பிறப்புரிமை. அதை தாராள மனதோடு ஏற்றுக்கொள். உன் களஞ்சியம் தானியங்களாலும் செல்வத்தாலும் நிரம்பி வழியும் என்று நான் வாக்களிக்கிறேன். செல்வம் மட்டும் இருந்தால் போதுமா? அதை அனுபவிக்க ஆரோக்கியம் வேண்டாமா? உன் உடல் மற்றும் மனநலனிலும் நான் அக்கறை கொண்டுள்ளேன். நோயின் பிடியிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன். உன் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் நான் புதுப்பிக்கிறேன். நீண்ட நாட்களாக உன்னை வருத்திய உடல் உபாதைகள் மறைந்து போகும். மனதின் சோர்வு நீங்கி புது தெம்பு பிறக்கும். உன் உணவு, உறக்கம் மற்றும் சிந்தனையில் ஒரு ஒழுங்கு ஏற்படும். ஆரோக்கியமான உடலே இறைவனின் ஆலயம். அதை சரியாக பராமரிக்கும் அறிவை நான் உனக்கு தருகிறேன்.
பதற்றம் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஆழ்ந்த அமைதியை நீ உணருவாய். உன் முகத்தில் தேஜசும் நடையில் மிடுக்கம் கூடும். நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் நீ வாழ்வாய். எந்த நோயும் உன்னை அணுகாதவாறு ஒரு பாதுகாப்பு வலயத்தை நான் ஏற்படுத்துகிறேன். ஆரோக்கியம் என்பது நீ பெறப்போகும் மிகப்பெரிய பரிசுகளில் ஒன்றாகும். பிரார்த்தனை செய்வது மட்டும் போதாது, அதற்கான முயற்சியிலும் நீ இறங்க வேண்டும். கடவுள் கொடுப்பார் என்று சும்மா உட்கார்ந்திருக்காதே. நான் உனக்கு காட்டும் வழியில் முதலடியை நீ எடுத்து வை. நீ ஓரடி எடுத்து வைத்தால் நான் உன்னை நோக்கி 100 அடிகள் வருவேன். உன் கனவுகளை நோக்கி செயல்பட இதுவே சிறந்த நேரம். தள்ளி போடும் பழக்கத்தை கைவிடு. சோம்பேறித்தனம் உன் எதிரி. உனக்குள்ளே இருக்கும் திறமைகளை தூசி தட்டி எடு. தோல்வியைக் கண்டு பயந்து முயற்சியை கைவிடாதே. ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வெற்றியின் வாசலுக்கு நெருக்கமாக அழைத்துச் செல்கிறது. உழைப்பில்லாமல் உயர்வில்லை என்ற உண்மையை உணர். கடின உழைப்பும் என் அருளும் சேரும்போது வெற்றி நிச்சயம். உனக்கான வாய்ப்பு கதவை தட்டும்போது அதை திறக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன் செயல்களில் நேர்மையும் அர்ப்பணிப்பும் இருக்கட்டும். உலகம் உன் செயல்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. உன் வெற்றி சரித்திரத்தை நீயே எழுதத் தொடங்கு. இன்னும் கிடைக்காததை நினைத்து கவலைப்படுவதை விட கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்ல பழகு. நன்றி உணர்வு என்பது அற்புதங்களை திறக்கும் ஒரு மந்திரச் சாவி. உனக்கு கிடைத்த சிறிய நன்மைகளுக்கும் நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் உனக்கு இன்னும் பெரிய நன்மைகளை செய்ய துடிக்கும். இன்று உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்ததற்காக நன்றி சொல். ஒவ்வொரு நாளையும் நன்றியோடு தொடங்கு. குறை சொல்வதை நிறுத்தினால் நிறைவான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நன்றி என்ற வார்த்தையில் இருக்கும் சக்தி அளப்பரியது. அது உன் அதிர்வலைகளை உயர்த்தி இறைத்தன்மையோடு உன்னை இணைக்கும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி செலுத்துகிறாயோ அந்த அளவிற்கு வாழ்க்கை உனக்கு வாரி வழங்கும். இல்லாததை பற்றிய புகார்களை விட்டுவிட்டு இருப்பதை கொண்டாடு. நன்றி சொல்லும் இதயம் ஒருபோதும் வறுமையில் வாடாது. அது மகிழ்ச்சியின் ஊற்றுக்கண். எதிரிகள் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம். பொறாமைக்காரர்கள் உன் வீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஆனால் அவர்கள் யாரும் உன் தலைமுடியை கூட அசைக்க முடியாது. நான் உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது யார் உனக்கு எதிராக நிற்க முடியும்? தீய சக்திகள், கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ செல்லும் இடமெல்லாம் என் பாதுகாப்பு நிழல் உன்னோடு வரும். உன் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் நான் என் உள்ளங்கையில் வைத்திருக்கிறேன். விபத்துக்களோ ஆபத்துக்களோ உன்னை நெருங்காது. இரவில் நிம்மதியாக உறங்கு, ஏனென்றால் நான் விழித்திருந்து உன்னை பாதுகாக்கிறேன். உனக்கு தெரியாமலே பல ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை விலக்கியிருக்கிறேன். என் பாதுகாப்பாரன் மிகவும் வலிமையானது. எந்த ஆயுதமும் அதை துளைக்க முடியாது. பயத்தை விட்டொழித்து பாதுகாப்பான உணர்வோடு வாழ். நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய் என்பதை ஒவ்வொரு நொடியும் நினைவில் கொள்.
குழப்பமான சூழ்நிலைகளில் சரியான முடிவெடுக்கும் ஞானத்தை நான் உனக்கு அருளுகிறேன்.
எது சரி, எது தவறு என்று பகுத்தறியும் தெளிவு உனக்கு கிடைக்கும். உன் உள்ளுணர்வு மிகவும் கூர்மையாகும். அவசரப்பட்டு முடிவெடுத்துவிட்டு பின் வருந்தும் நிலை இனி வராது. சிக்கலான பிரச்சனைகளுக்கு கூட எளிய தீர்வுகள் உனக்கு தோன்றும். என் ஞானம் உனக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக இருக்கும். படிப்பு, வேலை அல்லது தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நீ சிறந்து விளங்கத் தேவையான புத்திசாலித்தனத்தை நான் தருகிறேன். மற்றவர்கள் திகைத்து நிற்கும்போது நீ விவேகத்தோடு செயல்படுவாய். உன் வார்த்தைகளில் முதிர்ச்சியும் செயல்களில் தெளிவும் இருக்கும். அறியாமை என்னும் இருள் விலகி ஞானம் என்னும் ஒளி உன் மனதில் பரவும். இந்த தெளிவு உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். நீ எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உனக்கும் உன்னைச் சார்ந்தவர்களுக்கும் நன்மையே பயக்கும். உலகில் உள்ள அன்பு மாறலாம், ஆனால் என் அன்பு ஒருபோதும் மாறாது. நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் என்ன செய்திருந்தாலும் நான் உன்னை நிபந்தனையின்றி நேசிக்கிறேன். என் அன்பு கடலை விட ஆழமானது, வானத்தை விட பரந்தது. நீ தனிமையில் வாடும்போது என் அன்பின் அரவணைப்பை உணர். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், விலகவும் மாட்டேன். தாயின் அன்பை விட, தந்தையின் அரவணைப்பை விட என் அன்பு மேலானது. நீ என் அன்பிற்கு பாத்திரமானவன். உன்னை வெறுப்பவர்களைப் பற்றி கவலைப்படாதே. பிரபஞ்சத்தின் படைப்பாளனே உன்னை நேசிக்கும்போது அற்ப மனிதர்களின் வெறுப்பு உன்னை என்ன செய்யும்? என் அன்பில் நீ நனைந்தால் உன் காயங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். நீ அன்பு வடிவானவன் என்பதை உலகுக்கு காட்டு. அன்பே கடவுள், அன்பே வாழ்க்கை. அந்த அன்பின் முழுமையை நீ இப்போது உணரத் தொடங்குவாய். என் குழந்தையே, இந்த செய்தி ஒரு முடிவு அல்ல, இது ஒரு ஆரம்பம். நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். இவை அனைத்தும் உன் வாழ்வில் நிறைவேறுவதை நீ கண்கூடாக பார்ப்பாய். நம்பிக்கையோடு இரு, அற்புதங்களை எதிர்பார். உன் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கிறது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் தலை முதல் கால் வரை, உன் குடும்பம், உன் தொழில், உன் கனவுகள் அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறேன். சென்று வா, வெற்றியோடு வாழ். உன் வாழ்க்கை இனி ஒரு உதாரணமாக மாறும். மகிழ்ச்சி, நிம்மதி, செல்வம் மற்றும் ஆரோக்கியம் உன்னைச் சூழட்டும். நீ கேட்டதும் கேட்காததுமான அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கட்டும். என் அமைதி எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். இதுவே என் வாக்குறுதி, இதுவே என் ஆசீர்வாதம்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.